வணக்கம். உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் பைடனின் ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் ஜனாதிபதி ஆதரவு, பிரதமருக்கு கூடிய அழுத்தம் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. விரிவாக பார்ப்போமானால், வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட புதிய காசா போர் நிறுத்தம் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளின் பரிமாற்ற திட்டத்தை மேற்கோட்காட்டி எக்ஸ் தளத்தில் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் அமெரிக்க ஜனாதிபதி பைடனுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்வதில் வாஷிங்டன் அரசாங்கத்தை முழுமையாக ஆதரிப்பேன் என்று ஹெர்சாக் உறுதியளித்தார். இது இஸ்ரேலின் உள்ளார்ந்த கடமை என்றும் அவர் கூறினார். போர் நிறுத்தத்திற்கான 3 கட்ட திட்டம் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலிய கைதிகள் திரும்பப் பெறுதல், காசாவிலிருந்து முழுவதுமாக இஸ்ரேலிய விலகல் மற்றும் காசா புனரமைப்பு திட்டம் ஆகியவற்றை வகுக்கும் பைடன் வெளியிட்டுள்ள ஒப்பந்தத்தின் மீது நெதன்யாகு கடுமையான அழுத்தத்தில் உள்ளார். இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் மற்றும் நெதன்யாகுவின் பல மேற்கத்திய கூட்டாளிகள் இந்த ஒப்பந்தத்தை முன்னோக்கி செல்லுமாறு அவரை வலியுறுத்துகின்றனர். ஆனால் அவரது தீவிர வலதுசாரி கூட்டணி கூட்டாளிகள் அதை கடுமையாக எதிர்க்கின்றனர். இதனால் பாதிப்பு நெதன்யாகுவிற்கே, அவர் போரை நிறுத்துவதை தவிர வேறு வழியில்லை என ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார். மேலும் 30 இடங்களில் இஸ்ரேல் சரமாரி தாக்குதல், காசாவை சூழ்ந்த ஜெட் விமானங்கள் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. சமீபத்திய போர் நடவடிக்கைகளில் இஸ்ரேலிய ராணுவம் ரஃபாவில் துல்லியமான நடவடிக்கைகளை தொடர்கிறது. அங்கு அதன் துருப்புக்கள் நேற்றைய நாளிலும் பல ஆயுதமேந்திய போராளிகளை கொன்றுள்ளன. மத்திய காசாவில் ராணுவம் தொடர்ந்து காற்றிலிருந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ராணுவ உள்கட்டமைப்பு, ஆயுத கிடங்குகள் மற்றும் போர் வாகனங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மொத்தத்தில் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் கடைசி நாளில் 30 இலக்குகளை தாக்கியதாக ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் காசா முழுவதும் இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்கள் காசா நகரில் ஒரு பெண் மற்றும் சிசு உள்ளிட்ட பொதுமக்களையும் கொன்றதாக வாஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் நீரிழப்பால் உயிரிழக்கும் குழந்தைகள் கவலை வெளியிட்ட காசா மருத்துவமனைகள் என்ற செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. காசா ஊட்டச்சத்து குறைபாட்டின் மிக மோசமான நிலைகளுக்கு சாட்சியாக உள்ளது. குறிப்பாக குழந்தை ஊட்டச்சத்து குறைபாடு இது முற்றிலும் மனிதனால் உருவாக்கப்பட்டது என்று அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. காசாவில் குழந்தைகள் பட்டினியால் வாடுகிறார்கள். அவர்கள் சுத்தமான தண்ணீரை குடிப்பதில்லை. அவர்கள் போதுமான மருத்துவ உதவியை இழக்கிறார்கள். இவை அனைத்தும் மனிதாபிமான உதவிகளை முறையாக தடை செய்தல் மற்றும் தொடர்ந்து வரும் விரோத போக்கால் தூண்டப்படுகின்றன. ஊட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்தால் அசுல்தானில் உள்ள ஒரு மருத்துவமனை கடந்த வாரம் இப்பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் காரணமாக மூடப்பட வேண்டியிருந்தது. ஊட்டச்சத்து குறைபாடு, பட்டினி, நோய் மற்றும் நீரிழப்பு காரணமாக இறப்புகளின் முடக்கம் இருக்கலாம். இது நாம் ஏற்கனவே பார்த்ததை விட அதிகமாக இருக்கலாம். அது பனிப்பாறையின் முனை மட்டுமே, அல் ஜசீரா மேலும் கூறியுள்ளது. நிலைமை மிகவும் மோசமானது என்று நாங்கள் உண்மையில் அஞ்சுகிறோம். மார்ச் மாதத்தில் ஐநா ஒரு பஞ்சம் குறித்து எச்சரித்தது.
அந்த பஞ்சத்தை தடுக்க மனிதாபிமான அமைப்புகளாகிய எங்களுக்கு அணுகல் வழங்கப்படவில்லை. அதாவது 1858 உதவி ட்ரக்குகள் காசாவிற்குள் நுழைவு இஸ்ரேல் தெரிவிப்பு என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. விரிவாக பார்ப்போமானால் கரேம் அபுசேலம் மற்றும் வெஸ்டர்ன் எரேஸ் நுழைவு பாதைகள் வழியாக மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் சென்ற 1858 ட்ரக்குகள் காசா பகுதிக்குள் நுழைந்ததாக இஸ்ரேலிய ராணுவம் அதன் வாராந்திர சுருக்கத்தில் தெரிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கையில் 764 எகிப்திய ட்ரக்குகள், உலக உணவு திட்டத்தின் 312 மாவுலொரிகளும் 124 ஜோர்டானிய ட்ரக்குகளும் அடங்கும். முற்றுகையிடப்பட்ட பகுதிக்குள் 13 டேங்கர்கள் அரை மில்லியன் லிட்டர் எரிபொருளை கொண்டு சென்றன. அடுத்து நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய சீன விண்கலம். சீனாவின் சாங் E6 விண்கலம் இன்று நிலவின் தென் துருவ பகுதியில் தரையிறங்கியுள்ளது. இதன் மூலம் அறியப்படாத நிலவின் தென்பகுதியிலிருந்து மண் மற்றும் பாறை மாதிரிகளை சேகரித்து அப்பகுதியின் தன்மையை ஆராயவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவின் தென் துருவ பகுதியில் முதன் முதலில் இந்தியா தனது சந்திராயன் 3 விண்கலத்தை இறக்கி கடந்த ஆண்டு சாதனை படைத்தது. அதைத் தொடர்ந்து தற்போது சீனாவும் அந்த பகுதியில் தனது விண்கலத்தை தரையிறக்கியுள்ளது. பெய்ஜிங் நேரப்படி காலை 6:23 மணிக்கு தென் துருவ பகுதியில் உள்ள 8 ஹென் பேசின் எனப்படும் பெரிய பள்ளத்தில் சாங் E6 விண்கலம் தரையிறங்கியதாக சீனாவின் தேசிய விண்வெளி ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த விண்கலம் 2 நாட்கள் ஆய்வில் ஈடுபட்டு தனது இயந்திர கை மற்றும் துளையிடும் கருவியை கொண்டு 2 கிலோகிராம் அளவு மேற்பரப்பு மற்றும் அடிப்பகுதி மணல் பாறை மாதிரிகளை சேகரிக்கும் பின்னர் அந்த மாதிரிகள் நிலவை சுற்றி வரும் லேண்டருக்கு மாற்றப்பட்டு அந்த லேண்டர் வருகின்ற ஜூன் 25 அன்று பூமிக்கு திரும்பி வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.